வணக்கம் தமிழ் வியூவர்ஸ். இந்த வீடியோல நம்ம வந்து சுண்டலுடைய மருத்துவ பலன்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த Sundal வந்து பழுப்பு நிறத்துல, அதாவது பிரவுன் கலர்லயும் வெள்ளை நிறத்துலயும் கிடைக்குது. ஆனா தமிழ்நாட்டுல பெரும்பாலும் வந்து இந்த பழுப்பு நிற சுண்டலை தான் நம்ம வந்து யூஸ் பண்றோம். இந்த பழுப்பு நிற சுண்டலை பத்தி நம்ம இப்ப இதோடைய மருத்துவ பலன்களை பத்தி பார்ப்போம். இதோடைய ரொம்ப முக்கியமான ஒரு ஹெல்த் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லணும்னா, உடல் எடையை குறைச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய வர பிரசாதம்னு சொல்லலாம். இந்த மாதிரி வெயிட் ரெடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரை கப் இந்த சுண்டலை முன்னாடி நாளே தண்ணியில போட்டு ஊற வச்சிருங்க. அடுத்த நாள் காலையில இதை வந்து குக்கர்ல வேக வச்சு நீங்க வந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி அடிக்கடி இல்லைன்னா தினசரி செய்யும் போது வெயிட் கட்டாயமா ரெடியூஸ் ஆகும். நம்ம வந்து Sundal சாப்பிடும்போது நமக்கு நிறைய நேரம் பசி எடுக்காது. இதனாலேயே நம்ம வந்து தேவையில்லாத தின்பண்டங்கள்லாம் சாப்பிட மாட்டோம். இதனாலே நம்ம வந்து வெயிட் ரெடியூஸ் பண்ண முடியும். ரொம்பவுமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ரெமடின்னே சொல்லலாம். அடுத்ததா இதய சம்பந்தப்பட்ட கோளாறுகள், பிரச்சனைகள் வராம இருக்கணும் அப்படின்னா கூட இந்த Sundal வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது என்ன செய்யுது பாத்தீங்கன்னா, நம்ம ரத்த நாளங்கள்ல இருக்கக்கூடிய அடைப்புகள், கொழுப்புகள் இது எல்லாத்தையும் வந்து நீக்குது. இதனால நமக்கு வந்து இதய சம்பந்தப்பட்ட கோளாறுகள்லாம் வராம இருக்கும். நம்ம வந்து ஆரோக்கியமா இருக்க முடியும். அடுத்ததா இதோடைய இன்னும் முக்கியமான ஒரு ஹெல்த் பெனிஃபிட் சொல்லணும்னா, கொலஸ்ட்ரால் குறைக்கவும் இது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இந்த Sundal பாத்தீங்கன்னாக்கா இது வந்து அதிகப்படியான நார் சத்து, அதாவது கரையக்கூடிய நார் சத்து இருக்கு. இது நமக்கு வந்து உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க வந்து இது யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் சொல்றாங்க. சர்க்கரையுடைய அளவை வந்து கட்டுக்கொண்டு வரணும் அப்படின்னா கூட இந்த சுண்டல்ல வந்து நம்ம அடிக்கடி இல்ல தினசரி வந்து சாப்பிடலாம். இந்த சுண்டல்ல பாத்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் இருக்கு. இந்த கார்போஹைட்ரேட் வந்து ரொம்ப மல்லமா வந்து உடஞ்சி நம்ம உடம்புல வந்து செரிமானம் ஆகும். அதனால நமக்கு வந்து கட்டாயமா சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகாது. இந்த சுகர் லெவல் வந்து நல்ல ஒரு பேலன்ஸ்டா இருக்கும். நம்ம வந்து ஆரோக்கியமா இருக்க முடியும். இதுல வந்து அயன் சத்து, இந்த சுண்டல்ல அயன் சத்து இருக்கிறதுனால, அதாவது இரும்பு சத்து இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு தனி புத்துணர்ச்சி ஏற்படும். சாப்பிடும்போதே, சாப்பிட்ட உடனே பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு இன்ஸ்டன்டா ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி நமக்கு வந்து ஃபீல் பண்ணுவோம். அதே நேரத்துல ரத்த சோகை ஏற்படாது. ரெட் பிளட் செல்ஸ் உடைய எண்ணிக்கையை வந்து இது அதிகரிக்குது. கடைசியா மலச்சிக்கல். மலச்சிக்கல் நிறைய பேர் வந்து இதனால சஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாதிரி என்ன செய்யலாம் பாத்தீங்கன்னா, வேக வைக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. அரை கப் சுண்டலை வந்து முன்னாடி நாளே தண்ணியில போட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில இந்த சுண்டலை வந்து பச்சையாவே நீங்க வந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி ரெகுலரா செஞ்சுட்டு வரும்போது, அடிக்கடி செஞ்சுட்டு வரும்போது இந்த மலச்சிக்கல் பிரச்சனை வந்து கட்டாயமா வந்து கியூர் ஆயிடும். ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.